நவம்பர் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பு தந்தை அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா, அந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு ஆராதனை. எல்ஷடாய் உமக்கு ஆராதனை, நல்லவரே உமக்கு ஆராதனை, வல்லவரே உமக்கு ஆராதனை, பரிசுத்தரே உமக்கு ஆராதனை, பரலோக பிதாவே உமக்கு ஆராதனை, ஆவியானவரே உமக்கு ஆராதனை, முதலும் முடிவுமானவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளின் எல்லா தேவைகளை சந்தித்தவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்களோடு கூட இருக்கிறவராக இருந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. அதிகாலை தோறும் எங்களை தட்டி தட்டி எழுப்பி உம்முடைய புதிய கிருபைகளை நிரப்புகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் தகப்பனே உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் தகப்பனே. நீர் பரிசுத்தராய் இருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே அப்பா, இங்கே என் நாமத்தினால் 2-3 பேர் கூடி ஜெபிக்கிறார்கள், அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசமாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. எங்கள் மத்தியிலே வாசமாய் இருக்கிற தேவனே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களை நிரப்புங்கப்பா. மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றினவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே அப்பா. முதியோர்கள் மீதும் இளையோர்கள் மீதும் ஆவியை ஊற்றினவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபைகளை எங்களை நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறது அப்பா. அப்பா, உம்முடைய அன்புக்கு நாங்கள் பாத்திரவான்கள் அல்ல தகப்பனே. உங்களுடைய பாவங்களால், குற்றம் குறைகளால் உம்முடைய மேன்மேலும் உம்முடைய சிலுவையிலே அறைந்து கொண்டிருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களுடைய பலவீனங்களை எல்லாம் தகப்பனே அப்பா உம்முடைய பலத்தால் இடை கட்டுகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தெரிந்தோ தெரியாமலோ எங்கள் சொல்லால, செயலால, கடமையில் தவறியதால உமக்கு விரோதமாக, பிறருக்கு விரோதமாக, எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக, எங்களுடைய சமூகத்திற்கு விரோதமாக செய்த அப்பா எல்லா குற்றம் குறைகளையும் உம்முடைய ஒரே ஒரு துளி ரத்தம் தகப்பனே எங்களை பரிசுத்தப்படுத்திடும், பரிசுத்தப்படுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துகிறோம், எங்கள் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறோம், எங்கள் உற்றார் உறவுகளை பரிசுத்தப்படுத்துகிறோம், எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துகிற தகப்பனே. நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. வார்த்தைகளால் எங்களோடு கூட பேசுகிறவரே நன்றியப்பா.
அப்பா, இதோ இந்த வாரத்தின் முதல் நாளிலே தகப்பனே அப்பா, உம்முடைய ஆலயம் நோக்கி வருவதற்கு எங்களை கிருபை செய்தீரப்பா. உம்முடைய வார்த்தையால் எங்களோடு கூட பேசினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்றவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களை இரட்டை தனையா நன்மைகளை நிரப்புகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இன்றைய முதல் வாசகத்தில் கூறுகிறது தகப்பனே, ஆலயத்திலிருந்து கிழக்கு நோக்கி வந்த தண்ணீர் நான்கு திசைகளிலும் பாய்ந்து உப்பு நீரை நன்னீராக மாற்றுகிறது அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அது உயிர்களை வாழ வைக்கிற தண்ணீராக இருக்கிறது அப்பா. மரங்கள் கனி கொடுக்க செய்கிற தண்ணீராக இருந்தது தகப்பனே. மரத்தின் கனிகள் உணவாகவும் இலைகளாகவும் மருந்தாகவும் மாறினது தகப்பனே. அப்பா, அந்த இலைகள் மருந்தாக மாறுது, மரத்தின் கனிகள் உணவாக மாறினது தகப்பனே. அப்பா, எங்கள் வாழ்க்கையில கூட தகப்பனே ஜீவ தண்ணீரை கொடுங்க, உம்முடைய ஜீவ தண்ணீரை கொடுங்க அப்பா. உம்முடைய ஜீவ தண்ணீர் எங்களோடு கூட இருந்தபோது அப்பா, நாங்கள் பார்ப்பவர்கள் மீது தகப்பனே, நாங்கள் பேசுகிற இடத்திலே தகப்பனே, உம்முடைய ஜீவ தண்ணீர் ஊற்றெடுத்து பாய வேண்டும் ஆண்டவரே. உமக்கு உகந்த வாழ்வு, உமக்கு உகந்த வாழ்வு வாழணும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஆலயத்திலிருந்து கடவுளுடைய அருள் நமக்கு அபரிமிதமாக கிடைக்கிறது என்று அப்பா தகப்பனே உம்மை தேடி நாடி ஓடி வருகிறோம். நாங்கள் ஆலயம் நோக்கி வருகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, இன்னும் கூட தகப்பனே உம்மை நோக்கி நாடி வராத அப்பா பலர் இருக்கிறார்கள் தகப்பனே. தகப்பனே, எங்கிருந்தாலும் கடவுள் இருக்கிறார், தூசிலும் இருக்கிறார், துருவிலும் இருக்கிறார் என்று தகப்பனே தங்களை தாங்களே அப்பா அப்பா தங்களை தாங்களே விமர்சித்துக் கொண்டு தகப்பனே ராஜா உம்மை நோக்கி ஆலயம் நோக்கி வராமல் இருக்கிறார்கள் தகப்பனே. ஆலயத்துல ஒரு ஆறுதல் என்று அவர்கள் உணர தகப்பனே ஆலயம் நோக்கி வர ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நிம்மதியின்றி பரிதவிக்கும் இன்றைய மனிதர்களுக்கு ஆலயம் நிம்மதிக்கும் நிம்மதி தரும் என்பதை தகப்பனே அவர்கள் உணர வேண்டும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் தூய ஆவியார் குடிகொள்ளும் ஆலயம் என்று இந்த இரண்டாம் வாசகத்திலே திருத்துதர் பவுல் கூறுகிறார் தகப்பனே. நன்றியப்பா. நீங்கள் எங்களுடைய இதயத்தில் வாழ்கின்ற அப்பா, நாங்கள் எங்களுடைய உடல் நீர் தங்கும் கோவிலாக இருக்கிறது தகப்பனே. நாங்கள் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. நாங்கள் மனித பலவீனர்கள் அப்பா, மென்மேலும் நாங்கள் பாவத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் அந்த பாவத்தை விட்டு வெளியே வர நினைத்தாலும் தகப்பனே மீண்டுமாய் கூட சாத்தான் எங்களை இந்த பாவத்தின் வலையில சிக்க வைக்கிறான் தகப்பனே ராஜா. துரிகா ஷக்கா அப்பா தகப்பனே, அப்பா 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 அப்பா, அந்த கட்டுகளை எல்லாம் உடைங்க சாத்தானை, அந்தகார சக்திகளை முறியடிங்க தகப்பனே ராஜா. இயேசுவின் நாமத்தினால சாத்தான் தகப்பனே ராஜா வெட்கப்பட்டு போவதாக தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. எங்கள் இதயங்களில வாருங்க, எங்கள் வீட்டுக்குள்ள வாருங்கப்பா. நன்றியப்பா. எங்கள் பிள்ளைகளுக்குள்ள வாருங்க, எங்கள் உற்றார் உறவினர்களுக்குள்ள வாங்க தகப்பனே. அப்பா, எங்களுடைய இதயங்களை திறந்து கொடுக்கிறோம் தகப்பனே. உமக்கு எதிராக நோக்கி தகப்பனே எங்களுடைய இதயத்தை நோக்கி உயர்த்துகிறோம் தகப்பனே. உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. எங்களை நிரப்புங்கப்பா, எங்களை நிரப்புங்க தகப்பனே. எங்களுக்குள்ள குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குங்க தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. உடைய பாதப்படியில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்து தகப்பனே எங்கள் இதயத்திலே வாருங்கப்பா. எங்கள் இதயத்திலே வருகிற நீர் நீங்கள் இதயத்திலே வந்தால் தகப்பனே எங்கள் குடும்பங்களில் ஒரு சமாதானம் வரும் தகப்பனே. ஆவியானவரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எங்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ஆவியானவர். எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ஆவியானவர். யாரெல்லாம் இந்த நினைப்பில் இருக்கிறார்களோ தகப்பனே ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ஆவியானவரே. அப்பா நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுக்கிற ஆவியானவர், விடுதலையின் ஆவியானவர், பாவங்களை மன்னிக்கிற ஆவியானவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, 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 நன்றியப்பா. கடவுளுடைய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு ஒரு விடுதலை உண்டு என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. அப்பா நீங்க எங்களோடு கூட வாருங்க தகப்பனே. நாங்கள் செல்கிற இடமெல்லாம் வாருங்கப்பா. எங்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு நபரையும் கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நாங்கள் ஒவ்வொருவரும் உகந்த வாழ்வு அப்பா, உம்மை போல பரிசுத்தமுள்ள வாழ்வு தகப்பனே ராஜா. எங்களை பயன்படுத்துங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் குடும்பங்களில் அப்பா தகப்பனே இருக்கிற எல்லா கடன் பிரச்சனைகள், தொல்லைகள், வேதனைகள், கண்ணீர்கள், வேதனைகள் அப்பா உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தாங்க முடியாத கஷ்டங்கள் தகப்பனே. பிள்ளைகளை குறித்து இன்னும் திருமண வயதாகியும் திருமணம் ஆகவில்லையே என்று தகப்பனே எத்தனையோ குடும்பங்கள் அப்பா கண்ணீரிலும் வேதனைகளிலும் இருக்கிறார்கள் தகப்பனே. ஒவ்வொருவருடையும் சந்திப்பீராக அப்பா. யாருக்கு என்ன தேவை நீர் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் நல்லதொரு அப்பா, நல்லதொரு தகப்பனே துணைவியை நீர் கொடுக்க, துணைவியை கொடுக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர்தான் தகப்பனை ஏற்படுத்தி நீர் தன் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதென்று அப்பா தகப்பனே நமக்கு ஒரு துணைவியை கொடுத்திருக்கிறீரப்பா. அப்படியாய் கூட தகப்பனை திருமணம் ஆகாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ராஜா அப்பா நீ நல்லதொரு திருமண தடைகளை எல்லாம் உடைத்து நல்லதொரு திருமணத்தை நடத்தி வைக்கிற போய் நம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எத்தனையோ பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்கள் தகப்பனே. பெற பண்ணுகிறவரும் பிரசவிக்க பண்ணுகிறமா இருக்கிற நீர் தகப்பனே ராஜா பிரசவத்தை தடுக்க மாட்டீர் தகப்பனே ராஜா. ஒவ்வொருடைய கர்ப்பத்தின் கனிகளை நீர் தொடுவீராக தகப்பனே இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே. அப்பா தடைகள் மாறுவதாக அப்பா, கட்டுகள் உடைவதாக தகப்பனே ராஜா. கர்ப்பத்தின் கனியை தொட்டுக்கொள்ளுகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. வேலையாளர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்க தகப்பனே ராஜா. படித்து விட்டு தகப்பனே என்ன வேலை செய்வது என்று தெரியாமல் தகப்பனே தள்ளாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா அவனுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பை கட்டளையிடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. பலவிதமான போதை பழக்கங்களுக்கு அடிமையாக்குகிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, இயேசுவே அப்பா. அரசியல் அதிகாரிகள் கண்கள் மீது தயவு கிடைக்க அப்பா கிருபை செய்யுங்க தகப்பனே ராஜா. தமிழகத்திலே தகப்பனே இந்த மது கடைகள் எல்லாம் மூடணும் தகப்பனே ராஜா. அப்பா மது கடைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது தகப்பனே ராஜா. இதனால நிறைய விபத்துகள் தகப்பனே அப்பா, நிறைய பாவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது தகப்பனே. இயேசுவே இந்த போதை பழக்கத்தினால பாவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிள்ளைகளின் கண்ணீர்கள், படிப்புகள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதப்பா. ஒவ்வொரு குடும்பங்களின் தகப்பனே பெற்றோர்கள் அப்பா மனைவிமார்களின் கண்ணீர்கள் தகப்பனே, பெற்றோர்களின் கண்ணீர்கள், சகோதர சகோதரிகளின் கண்ணீர்கள், ஒவ்வொரு குழந்தைகளின் கண்ணீர்கள் அப்பா.
உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, நீர் எல்லாவற்றையும் மாற்றி போடுகிற தேவன் ஆண்டவரே. இரக்கம் பாராட்டுங்க. என் தேசத்தின் மீது இரக்கம் பாராட்டுங்க. இந்த போதை பழக்கத்திற்கு அடிமை இருக்கிற ஒவ்வொரு மீது இரக்கம் பாராட்டுங்கப்பா. எல்லாவற்றையும் நீர் அப்பா நன்மையாய் மாற்றி போடுகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இரவு முழுவதும் எங்களோடு கூட வாருங்க. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எல்லா துதிகன மகிமை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனே. எல்லா கட்டுகளையும் உடைங்க. யாருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறது எல்லாவற்றையும் நீங்க சந்தித்துக் கொள்ளுங்கப்பா. கேட்க மறுத்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீவினைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.